வணக்கம் அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார்கள். நல்ல கவனிச்சுப்பார்கள். சில பேர்கள் ஊழியம் செய்கிறார்கள், வியாபாரங்கள், பிசினஸ்கள், பெரிய பெரிய கான்ட்ராக்ட் ஜாப்புகள், எஜுகேஷன், குடும்பத்தை நடத்துகிறது, தேவைகள், நிறைய காரியத்தை ரன் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வீடு கட்டுகிறார்கள், சபை கட்டு, எல்லாமே கொஞ்சம் ஸ்தம்பித்து இருக்குது, எல்லாமே லாக் ஆகுது, டவுன்ல இருக்குது, எதுவுமே மூவ் பண்ண முடியாதபடி இருக்குது. இதனால நிறைய பேர் சோர்வடைந்து இருக்கிறார்கள். இது மூவ் பண்ண முடியல, எல்லாமே லாக் ஆயிடுச்சு, எதுவுமே நான் கொஞ்சம் கூட என்னால் மூவ் பண்ண முடியாம ஃபைனான்ஸ்ல ரொம்ப டைட்டா இருக்குன்னு மூவ் பண்ண முடியல, இதுவே கவலையா இருக்கு. நான் சொல்றேன் பாருங்க, எதெல்லாம் நீங்க தொட்டதெல்லாம் லாக் ஆயிருக்குதோ அதை குறித்து நீங்க கவலையே படாதீங்க. ஆனா எது லாக் ஆகக்கூடாதுன்னா உங்க மனசு லாக் ஆகக்கூடாது, நீங்க எடுக்கிற முயற்சி லாக் ஆகக்கூடாது. அதை மட்டும் நீங்க லாக்காதபடிக்கு அந்த எடுக்கிற முயற்சியை நீங்க தொடர்ந்து செய்துகிட்டே இருங்க. நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்களே அதை மூவ் பண்ணிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களுடைய ஆர்வங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய விசுவாசங்கள், உங்க நம்பிக்கைகள் லாக் ஆகக்கூடாது. இதை மட்டும் மூவ் பண்ணுங்க. இதை மட்டும் மூவ் பண்ணா நடப்பது என்னங்க? எதெல்லாம் லாக் ஆகி ஸ்தம்பித்து இருக்குதோ அதெல்லாம் வேற லெவலில் மாறும், வேற லெவலில் வெற்றி அடையும், வேற லெவலில் ஜெயம் பெறும். அப்படி ஜெயம் பெறும்போது நீங்க எப்படி இருக்கீங்கன்னா ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.